பாரதியார் பாடல்கள். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரதியார் பாடல்கள்ல செந்தமிழ் நாடு பாட்டோடைய பயிற்சிக்கான வீடியோ இது. வாங்க பார்க்கலாம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன்வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு உய் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர்போல் இளங் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருநை நதி என மேவி யாறு பலவோட திரு மேனி செழித்த தமிழ்நாடு. முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொய்ப்புறங் காக்கும் தமிழ்நாடு. செல்வம் எத்தனை யுண்டு புவிமீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு. நீலத் திரைக்கட லோரத்திலே நின்று நித்தம் தவஞ்செய் குமரி எல்லை வட மாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டிக் கிடக்கும் தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்வித மாயின சாத்திரத்தின் மணம் பாரெங்கும் வீசுந் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதி காரமென்றோர் மணி யாரம் படைத்த தமிழ்நாடு. சிங்களம் புட்பகம் சாவக மாகிய தீவு பலவினும் சென்றேறி அங்கு தங்கள் புலிக்கொடி மீன்கொடியும் நின்று சால்புறக் கண்டவர் தாய்நாடு. விண்ணை இடிக்கும் தலை இமயம் எனும் வெற்பை அடிக்கும் திறனுடையார் சமர் பண்ணிக் கலங்கத் திருள்கெடுத்தார் தமிழ்ப் பார்த்திபர் நின்ற தமிழ்நாடு. சீன மிசிரம் யவன ரகம் இன்னும் தேசம் பலவும் புகழ்வீசிக் கலை ஞானம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். உங்க குட்டி குழந்தைங்க இந்த பாரதியார் பாட்டை அழகா சொல்றாங்க அப்படின்னா அதை ஆடியோவை பதிவு பண்ணி பைந்தமிழ் பழகு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு அனுப்பி என் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி.